Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் என்ன திடீர்னு கிரிக்கெட்டு அப்படிங்க, திடீர்னு இல்லை, நாளைக்கு டெஸ்ட் மேட்ச் இருக்குல்ல, 4th test match India versus England. அதை பற்றின என்ன ப்ரிவியூ, அப்சர்வேஷன், முன்னோட்டம், ப்ரெடிக்ஷன் என்ன வேணா இருக்கலாம். ஸோ என்னோடய ஒப்பீனியன் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லுங்கள். Opinion differs, it matters. சேர்ந்தே பயணிப்போம். சோஷியல் மீடியா அதுக்கு தான் exchange of thoughts. Fine, India லீடில் இருக்குது சீரீஸில், ஜாலி தான். 2-1. யா, சீரீஸ் வந்து இப்போது இந்த மேட்ச் ஜெயிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு சீரிஸ் ஜெயிச்சிட்டோம் 3-1. ஆமாம், it's a big achievement. I think இந்த கடந்த 10 வருஷத்தில், 10-11 வருஷத்தில் இங்கிலாந்து மட்டும்தான் ஒரு வாட்டி வந்து இந்தியாவில் சீரீஸ் ஜெயிச்சுட்டு போச்சு டெஸ்ட் மேட்ச்சில். I think 2012 13 ஞாபகம் இல்லை, தப்பாக இருந்தால் என்ன கரெக்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கிலாந்து தான் ஒரு வாட்டி வந்து நம்மளோட ஜெயிச்சுட்டு பண்ணுங்க சீரீஸை சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்தியா சீரீஸ் தோத்ததே இல்லை, specially at home, right? And India 3-1 ஆகிட்டு ஜெயிச்சா 2-1 லீடிங்கில் இருக்காங்க. பேஸ்பால் கிரிக்கெட் அப்படின்னு காலர் விட்டு சுற்றிட்டு இருந்தாங்க பென் ஸ்டோக்கு, பிரெண்டன் மெக்லான்லாம். நல்லா தலைமையில நொறுக்குன்னு ஒரு குட்டு வச்ச மாதிரி குழுவையில் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பேஸ்பால் நினச்சிக்கிட்டு முன்னா 500 சேஸ் பண்ணும்போது லொட்டு வைக்கிறாங்க, 150 சேஸ் பண்ணும்போது அடிக்க போகிறாங்க. ஸோ எனிவே அது அவங்களோட தாட்ஸ் போட்டோம். And too much of talking வேறு. இங்கிலாந்து எப்போ வந்தாலும் ஏதாவது ஒன்று குறை சொல்கிறது, நாங்கள் அதில் பண்ணுறது. இப்போ பாருங்களேன், ஆல்ரெடி என்ன ஓடிட்டு இருக்கு இப்போனா சோஷியல் மீடியாவில், பென் ஸ்டோக் நான் போலிங் போட போனேன்னு இருக்கார். போடு, நேராக வந்து போடு, சர்ப்ரைஸ் ஆக்கு பேட்ஸ்மேனா. எதுக்கு 2 நாள் மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க நான் போலிங் போட போகிறேன்னு? அப்போயே ஃபஸ்ட் 3 மேட்ச் போடல, மேபி வாஸ் not fit, நான் இப்போ போலிங் போட போகிறேன். அது ஒரு மெரிட்டா. நீ captain, you take your decision, keep the card to your செஸ்ட்டும்பாங்க. அதான் கடைசி நேரம் வரைக்கும் சொல்லக்கூடாது. திடீர்னு வந்து போலிங் போட்டால் பேட்ஸ்மேனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும். அவர் ஒன்று இவர் ஒன்று அவ்வளோ பெரிய டெரர் மெக்ராத்தோ இல்லை வசீம் அக்ரம் மாதிரி போலர் கிடையாது பென் ஸ்டோக். இது ஓகே, அது இன்ஜுரியிலேருந்து அவர் வந்திருக்காரு. ஸோ பென் ஸ்டோக் சொல்கிறார் நான் போலிங் போட போகிறேன், மிரட்டுறாரா நம்ம பிளேயரை. அசர மாட்டாங்களா நம்ம பசங்க, ஜெஷ்வால் கில்லாம். ரோஹித் சர்மா ஸ்கோர் பண்ணுறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, அவரெல்லாம் seasoned player, we all know. But பசங்க அடிக்கிறாங்க பாருங்க, கில்லு ஜெய்ஸ்வால், அதுதான் stands out. எனவே பென் ஸ்டோக்ஸ் போலிங் போட்டோம், என்ன வேணால் பண்ணிட்டோம். Is a captain, right? And bowling just bowl man, don't give surprise and all. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு பும்ரா இல்லாதது ஒரு அட்வான்டேஜ் ஃபார் இங்கிலாந்து தான் நான் சொல்லுவேன். என்னதான் ஸ்பின்னர் டாமினேட்டட் பிச்சர்ஸாக இருந்தாலும் பும்ராவோட விக்கெட்ஸ்லாம் வைட்டல் விக்கெட்ஸ். உளுந்த இந்த 3 டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்ச உள்ள முடிஞ்சது இல்லையா, 60 விக்கெட் விழுந்தது இங்கிலாந்துக்கு. அதில் 17 விக்கெட் இவர் எடுத்திருக்காரு ஃபாஸ்ட் பாலர். ஸோ அது பிக் அச்சீவ்மெண்ட் இந்தியன் பிச்சர்ஸில் இந்தியன் ஃபாஸ்ட் பாலர் 17 விக்கெட், அதுவும் இங்கிலாந்து மாதிரி டாப் கிளாஸ் பிளேயர்ஸ் எல்லாம். ஸோ அதனால் பும்ரா இல்லாதது அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான் நான் சொல்லுவேன். கொஞ்சம் ஃப்ரீயாக வரலாம், பார்க்கலாம். ஏன்னா பும்ரா விக்கெட் டேக்கர், ஒரு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. Work load management very good. ஐபிஎல்ல வேறு வரப்போகுது, அப்புறம் வேர்ல்டு கப் இருக்குது, இன்னொரு டெஸ்ட் மேட்ச் இருக்குது. அண்ட் இவரே தான் விளையாடணும்னு அவசியம் இல்லை, ரெஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. 17 wicket out of 60, right. KL ராகுல் ஆல்சோ இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆகல. செகண்ட் டெஸ்ட் விளாட்ல, தேர்ட் டெஸ்ட் விளாட்ல, ஃபோர்த் டெஸ்ட் விளாட்ல. போன வருஷமும் நிறைய இன்ஜுரி படுத்துச்சு, இந்த வருஷமும் படுத்துது. அப்போ நேஷனல் கிரிக்கெட் அகாடமியில் எந்த அளவுக்கு ரியாப் பண்ணாங்கன்னு எனக்கு புரியல, தெரியல. அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். கேஎல் ராகுல் இல்லை, ஸோ அதனால் 100 சான்ஸ் ரஜத் பட்டிட்டருக்கும் சர்ஃபராஸ் கானுக்கும்.
அண்ட் இதுதான் காம்போசிஷன் இருக்கும். இப்போ பெத்தட்டிக் மிடில் ஆர்டர் யாருதும்பீங்க, நம்மளது இல்லை, இங்கிலாந்து. என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன் பாருங்கள். அவங்க தோத்ததுக்கு மெயின் காரணம் ஜோ ரூட். அவங்க தான் நம்பர் 1 பேட்ஸ்மேன் இங்கிலாந்துக்கு. அவரோட அந்த 6 மேட்ச்சில் 77 ரன் தான் எடுத்தார் மொத்தமே, 13 தான் ஆவரேஜ். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் 29 2, செகண்ட் டெஸ்ட்டில் 5 16, தேர்ட் டெஸ்ட்டில் 18 7. அவரோட ஹையஸ்ட் ஸ்கோரு 29 தான். அவரோட கேலிபர் போன வாட்டி வந்தப்போ டபுள் செஞ்சுரி அடிச்சார் அவர் சென்னையில். பாருங்கள், ஸ்ட்ரைட்டாகவே அவரோட 200 ரன் போயிடுச்சாங்க ஜோ ரூட். அப்புறம் ஜானி பேர்ஸ்டோ, அவர் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் கொண்டு வந்தாங்க. 6 மேட்ச் விளையாண்டாரு, 102 ரன் தான் எடுத்திருக்காரு, 17 தான் ஆவரேஜ். அவரோட ஹையஸ்ட்டாக 37 ஃபஸ்ட் டெஸ்ட்டில் எடுத்தது. Will you win? Ben Stokes கொஞ்சம் பரவாயில்ல, captain, left hander, middle order. அவர் 6 மேட்ச்சில் 106 இன்னிங்ஸில் 190 எடுத்திருக்காரு ரன்ஸு, 31 ஆவரேஜ். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் 70 ரன் எடுத்தார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு இன்னிங்ஸில் ஏதாவது கொஞ்சம் பண்ணுறாரு. ஃபஸ்ட் டெஸ்ட்டில் 70 6, செகண்ட் டெஸ்ட்டில் 47 11, தேர்ட் டெஸ்ட் இப்போ முடிஞ்சு போன டெஸ்ட்டில் 41 and 15. So இந்த 3 பேரும் கலெக்டிவாக ஃபெயிலியர். அதனால தான் அவங்களோட பேட்டிங் அவங்களால் வின் பண்ணுற ஆப்ஷன் கிடைக்கல அவங்களுக்கு. ஸோ இந்த 3 பேரும் should perform. பார்ப்போம், ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்துடுவாங்க. சரி, பிச்சை பற்றி சொல்லு, பிச்சில் என்ன நடக்க போகுதும்பீங்க ராஞ்சியில். பிச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா இது வரைக்கும் 2 மேட்ச் இங்கே விளையாடிருக்காங்க. ஆமாம், இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா விளையாண்டாங்க 2017இல், ட்ரா ஆயிடுச்சு அந்த மேட்ச். இன்னொரு மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா 2019 அக்டோபரில் நடந்தது. அதுவும் கிட்டத்தட்ட 4.5 வருஷம் ஆயிடுச்சு. அதில் இந்தியா ஜெயிச்சிட்டாங்க சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட. Innings and 202 runs. I think அதில் ரோஹித் சர்மா நிறைய ஸ்கோர் பண்ணார்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்தியா நோஸ் இந்த பிச் எப்படி இருக்கணும்னு. Day 1 and 2 good for batting, definitely perfect for batting. Maybe first 1 or 2 hours உங்களுக்கு மாய்ச்சர் இருக்கும் பிச்சில், ஏன்னா கவர் ஆகிருக்குல்ல, அண்டர் நீத் மாய்ச்சர் லேயர், எவ்வளோ கிராஸ் விட்ருக்காங்க, எவ்வளோ ரோல் பண்ணியிருக்காங்க நமக்கு தெரியல, டாஸ் போடும் போது தான் தெரியும். Basically nature of this pitch is first day and second day it will helpful for batting. Third fourth டேக்கு அப்புறம் பேட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸ்பெஷலி டேர்ன் நிறையா இருக்கும், வெரி குட் டேர்ன் இருக்கும். இன்னும் இன்வேரியபிள் பவுன்ஸ் ஆகும், திடீர்னு பவுன்ஸாக திடீர்னு கீழே வந்துடும் பால். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சமாளித்து விளாட்ணும். அண்ட் 3 ஸ்பின்னர் கண்டிப்பாக இந்தியா விளாடுவாங்க. ஜடேஜா, அஸ்வின் அண்ட் அக்ஷர், வாஷிங்டன் சுந்தர் இருக்கார். 4 ஸ்பின்னர் விளையாடாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. Why not play with 4 spinners, ஒரு ஃபாஸ்ட் பாலர் போதும். பார்ப்போம், 20 விக்கெட் எடுக்கணும் தானே. அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க பென் ஸ்டோக்ஸ் தானே. ஸோ ஜிம்மி ஆண்டர்சன், மார்க் வுட்ல யாரோ ஒருத்தர் தான் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு 5-6 ஓவர் ஸ்டோக்ஸ் போடலான்னு. They will also come with spin heavy. போன மேட்ச்சில் பஷீர் இல்லை, இந்த மேட்ச்சில் கொண்டு வந்தாலும் கொண்டு வந்துடுவாங்க. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. எல்லாம் ரிவ்யூ வரும் ஒவ்வொரு நாளும். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். Prediction, India should win comfortably. Even though Bumrah இல்லை, கேஎல் ராகுல் இல்லை, விராட் கோலி இல்லை. பட் இந்த சீரீஸில் விராட் கோலி இல்லைன்னாலும் நம்ம யங் பிரிகேட் சொல்லாமா, ஜஸ்வால் 2 டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காருங்க. இதுக்கு முன்னாடி 2 டபுள் செஞ்சுரி கண்டினியூ அடித்தது ஒன்று வினோத் கம்ப்ளி, இங்கிலாந்துக்கு எதிரையும் ஜிம்பாபேக்கு எதிரையும் நினைக்கிறேன்.
அண்ட் ஒரு வாட்டி விராட் கோலி ரெண்டு டபுள் செஞ்சுரி கண்டினியூஸாக. ரைட், தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தால் சொல்லுங்கள். இந்தியா should win. 4 நாளே முடிஞ்சிடும் இந்த மேட்ச். யார்ட்டுமே இப்போ டெம்பரமெண்ட்டு கன்சிஸ்டன்சிலாம் இல்லை, பொறுமையாக விளையாடுவோன்னு. பேஸ்பால் கிரிக்கெட்னு அடிக்க போய் அவுட் ஆகிடுவாங்களா. பார்க்கலாம். அஸ்வின் வேறு 500 விக்கெட் தாண்டிட்டார். அதை பற்றி ஒரு ஸ்பெஷல் வீடியோ அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். அப்டேட் பண்ணிட்டேன். கிவ் ஒரு வேல்யூபிள் கமெண்ட். புரியுது. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.